எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
பலம் தரும் பாரம்பரிய மிட்டாய். நம் பாரம்பரிய மிட்டாய்கள் அனைத்தும் உடனடியாக எனர்ஜியும் ஊட்டச்சத்தையும் தரக்கூடியவை. அவற்றை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துவது தான் அவற்றை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துவதன் மூலம் ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கலாம். கடலை மிட்டாய். கரும்பு சாற்றிலிருந்து கிடைக்கும் வெல்லத்தையும் வேர்க்கடலையும் சேர்த்து தயாரிக்கப்படுவது கடலை மிட்டாய். வேர்க்கடலையில் புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. வாந்தி, உடல் சோர்வு, மன அழுத்தம் போன்றவை போக்க உதவுகின்றன. வெல்லத்தில் உள்ள இரும்புச்சத்து இரத்த சோகையை தவிர்க்க உதவும், செரிமானத்தை மேம்படுத்தும். இஞ்சி முரப்பா. இஞ்சி இதன் மூலப்பொருட்கள் இஞ்சியும் வெல்லமும் தான். இஞ்சியில் உள்ள சத்துக்கள் உடல் வலி, குமட்டல், பசியின்மை ஆகியவற்றுக்கு நல்லது. சாப்பிட்ட பின் இஞ்சி முரப்பா மிட்டாய் சாப்பிடுவது செரிமானத்திற்கு நல்லது, உடலுக்கு புத்துணர்ச்சியை தரும். எள்ளு மிட்டாய். கருப்பு எள் மற்றும் வெள்ளை எள் கலந்து தயாரிக்கப்படுகிறது. வெல்லத்தில் இரும்புச்சத்து, எள்ளில் கால்சியம் நிறைந்துள்ளது. இது இரும்புச்சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய இரத்த சோகை போக்கும். நார்ச்சத்துக்கள் நிறைந்திருப்பதால் மலச்சிக்கலை போக்கும், மாதவிடாய் கோளாறுகள் சரி செய்யும். சில்லு கருப்பட்டி. கருப்பட்டி தாய் தாயா தயாரிப்பின் கடைசியில் சுக்கு, ஏலக்காய் கலந்து சில்லு கருப்பட்டி தயாரிக்கிறார்கள். இதிலுள்ள கால்சியத்தால் பற்களுக்கு எலும்புகளுக்கும் வலுவடைகின்றன. பதின் பருவங்கள் பெண்களுக்கு சில்லு கருப்பட்டி உளுத்தங்காளி செய்து கொடுப்பார்கள். கர்ப்பப்பை மற்றும் இடுப்பு எலும்பு வலுவடையும். பொரி உருண்டை. கார்போஹைட்ரேட், இரும்புச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது உடலுக்கு ஆற்றலை தருகிறது, செரிமானத்துக்கு உதவுகிறது. இதில்.